அனைத்துலக சினிமா ரசிகர்களுக்கு சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். 1938ஆம் ஆண்டு வெளியான அனைத்து படங்களையும் வரிசையாக பார்த்து வருவதில் இப்போது நாம் காண இருக்கும் திரைப்படம் மாயா மாயவன் என்ற திரைப்படமாகும். இப்படத்தினை மாடர்ன் தியேட்டர்ஸ் பட நிறுவனத்தின் சார்பாக டி.ஆர். சுந்தரம் அவர்கள் தயாரித்து, அன்றைய சூப்பர் ஹிட் இயக்குனர் பி. சம்பத்குமார் இயக்கி, எஸ். வேலுசாமி அவர்களின் கதை வசனத்தில், ஜி. ராஜகோபால் அவர்களின் இசையமைப்பில் வெளிவந்த இந்த மாயா மாயவன் திரைப்படம் மாடர்ன் தியேட்டர்ஸ் நிறுவனத்தின் முதல் பிரம்மாண்டமான ஆக்ஷன் திரைப்படமாகும். இனி இத்திரைப்படத்தின் கதை சுருக்கத்தினை பற்றி பார்ப்போம். சபாபதி என்னும் செல்வந்தர் பசுந்தோல் பூர்த்திய புலியாக வாழும் கொடியவன் ஆவான். அவன் பெண்களை வெறித்தனமாக நடத்தும் குணாதிசயம் கொண்டவன். இந்திரா என்னும் இளம்பெண்ணை காதலித்து கொண்டிருக்கும் பொழுதே சுந்தரி என்ற நடன கலைஞரை ஏற்கனவே ரகசியமாக திருமணம் செய்து வைத்து குடும்பமே நடத்துகிறான். இதனை அறிந்த இந்திரா ரகசியமாக உளவு பார்த்து கண்டுபிடித்து விடுகிறாள். தன்னை மணப்பதாக சொல்லி என்னையும் இந்த ஊரையும் ஏமாற்றுகிறாயே என்று சபாபதியிடம் இந்திரா கேட்கும் பொழுது சபாபதியால் கடுமையாக தாக்கப்படுவதால் அவமானத்தில் தற்கொலை செய்து கொள்ள முடிவு செய்கிறாள். அவளை தற்கொலை முயற்சியிலிருந்து துப்பறியும் நபரான ஜெகதீஷ் என்பவர் காப்பாற்றுகிறார். இந்திராவின் மூலம் சபாபதியை பற்றி அறிந்த அவர் சபாபதியின் ரகசியங்களை கண்டுபிடிக்கிறார். இதனை அறிந்த சபாபதி தொடர்ந்து ஜெகதீஷை அடியாட்களை வைத்து தாக்குகிறான். அதனையே மீறி சபாபதியின் ரகசிய வாழ்வை அம்பலப்படுத்த ஜெகதீஷ் முயலும் போதெல்லாம் மீண்டும் மீண்டும் சபாபதியின் ஆட்களால் பல பிரச்சனையை சந்திக்கிறார் துப்பறியும் அதிகாரி ஜெகதீஷ். பிறகு ஜெகதீஷ் இந்திராவின் நட்பு காதலாக மாறி இருவரும் சபாபதியை அம்பலப்படுத்தி காவல்துறையிடம் ஒப்படைத்துவிட்டு திருமணம் செய்து கொள்கிறார்கள். இதுதான் இந்த மாயா மாயவன் திரைப்படத்தின் கதை சுருக்கமாகும். இப்படத்தில் படுபயங்கர சண்டை காட்சிகள், கார் சேசிங் காட்சிகள் போன்றவை அதிகம் இடம்பெற்றன. அன்றைய சினிமா ரசிகர்களுக்கு இது வியப்பாகவும் புதுமையாகவும் இருந்தது. இந்த படத்தில் நடித்த நட்சத்திரங்கள் T K. Sampangi, G R. Varadachari, K. Kaveri, Venugopal Sharma, Kokila, J. Susila Devi, M. Sitabai ஆகியோர் நடித்த இப்படத்தில் 10 பாடல்கள் இருந்திருக்கின்றன. இந்த மாயா மாயவன் திரைப்படம் 15,500 அடியில் எடுக்கப்பட்டு 22/10/1938 அன்று வெளியாகி சுமாராகத்தான் ஓடியிருக்கின்றது. இந்த திரைப்படத்தினை அந்த காலத்து இளைஞர்கள் மிகவும் ரசித்து பார்த்து கொண்டாடிய திரைப்படமாக போற்றப்பட்டிருக்கிறது. இந்த மாயா மாயவன் திரைப்படத்தினை சினிமா கொட்டகைக்கு வந்து பார்த்த அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மேலும் 1938இல் வெளிவந்த மற்ற அனைத்து படங்களையும் அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து பார்ப்போம். நீங்களும் பார்த்து தங்களின் ஆதரவை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.